மனிதர்களான நமக்கு அன்புதான் அனைத்திற்கும் ஆதாரமாக உள்ளது. ஏனெனில் இறைவனே அன்பின் வடிவமாக தான் உள்ளார். எனவே அன்புதான் இன்ப ஊற்று, அன்புதான் உலகத்திற்கே மகா சக்தி, அன்புதான் அனைத்து இன்பங்களுக்கும் ஆதாரமாக உள்ளது. எனவே மனிதர்களான நாம் இறைவனிடத்தில் அன்பும் உயிர்களிடத்தில் தயவும் கருணையும் உயிர் இரக்கமும் மிக அவசியம் இருத்தல் வேண்டும். இல்லை என்றால் இவர்கள் மனித பிறவியை பெற்றும் பயனற்று வாழ்வதற்கு சமம் போன்றதே ஆகும். இவர்களுடைய வாழ்வானது இறைவனுடைய அருள் என்பது ஒரு கானல் நீராகவும் எட்டா கனியாகத்தான் இருக்கும். மேலும் இவர்கள் செய்த வினைக்கு தகுந்தாற்படி திரும்ப திரும்ப தண்டனை தேகங்களிலே துன்பத்தில் உழலும்படியே செய்துவிடும். ஊக்கம் திருவருட்பா. அன்பென்னும் பேடையுள் அகப்படும் மலையே, அன்பென்னும் குடில் புகும் அரசே, அன்பென்னும் வலைக்குட்படும் பரம்பொருளே, அன்பென்னும் கரத்தமரமுதே, அன்பென்னும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்பென்னும் உயிர் ஒளிர் அறிவே, அன்பென்னும் அணுவில் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே, அன்புருவாம் பரசிவமே.